புரட்டாசி விரதத்தின் உண்மையான காரணம் என்ன? புரட்டாசியில் எந்த தெய்வங்களை வழிபடலாம்? ஆடி வெள்ளிக்கிழமைக்கு அடுத்ததா வர்ற முக்கியமான மாசம் என்னன்னா அது புரட்டாசி மாசம்தான். இந்த புரட்டாசி மாசம் முழுவதும் திருமாலுக்கே உகந்த மாதமா நினைச்சுக்கிட்டு மக்கள் விரதம் இருந்து வழிபட்டு வர்றாங்க. ஆனா திருமாலை புரட்டாசியில வழிபடுவதற்கு ஒரு முக்கிய காரணமா சனி பகவான் இருக்கிறாரு. அதனால காலங்காலமா புரட்டாசி மாசம் பெருமாளுக்கே உகந்த மாதம் அப்படின்னு வழிபட்டு வந்திருக்கிறோம். ஆனா உண்மையில இது விஷ்ணுவுக்கு உகந்த மாசம் மட்டும் இல்ல, ஆதிசக்தியான பார்வதி தேவியையும் சிவபெருமானையும் வழிபடுவதற்கு உகந்த மாசமா இருக்குது. புரட்டாசி மாசத்துல பாண்டவர்கள் இழந்த செல்வத்தை மறுபடியும் பெறுவதற்கு கிருஷ்ணரிடம் விரதம் இருந்து வேண்டினாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அந்த விரதத்தின் மூலம் சனி தோஷம் நீங்கும் அப்படிங்கிறதையும் நம்புறாங்க. அதனால பெருமாளை ஏன் புரட்டாசியில வழிபட வேண்டும்? புரட்டாசி விரதத்தோட உண்மையான காரணம் என்ன? புரட்டாசியில வேற எந்த தெய்வங்களை வழிபடலாம் அப்படிங்கறதெல்லாம் பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். ஒரு குறிப்பிட்ட நாள்ல ஒரு குறிப்பிட்ட தெய்வத்தை நோக்கி விரதம் இருந்து வழிபட்டா அந்த தெய்வத்தோட அருளை பெறலாம் அப்படிங்கிறது நம்பிக்கை. அந்த வகையில ஒரு மாசம் முழுவதும் விஷ்ணுவை நோக்கி விரதம் இருந்து வழிபட்டா அவருடைய அருளை முழுமையா பெறலாம். இதனால புரட்டாசி மாசம் காக்கும் கடவுளான விஷ்ணுவுக்கே உகந்த மாசம் அப்படின்னு கருதப்படுது. பத்மாவதி தாயார கரம் பிடிக்க ஸ்ரீனிவாச பெருமாள் திருமலையில புரட்டாசி மாசம் திருவோண நட்சத்திரத்துல அவதரிச்சாரு. சனி பகவான் கிருஷ்ணரிடம் வாக்கு கொடுத்த மாதிரியே புரட்டாசியில வர்ற சனிக்கிழமைகள் விஷ்ணுவுக்கே உகந்த நாளா கொண்டாடப்படுது. கலியுகத்துல திருமலையில பெருமாள் அவதரிச்சதுக்கு அப்புறம் நாரதர் சனி பகவான் கிட்ட பூலோகத்தில் எங்கும் உன் சக்தியை பயன்படுத்தி கொள்ளலாம், ஆனால் திருமலை திருப்பதி பகுதியை தொடக்கூடாது அப்படின்னு தூண்டிவிட்டாரு. இதனால சனி பகவான் அங்க கால் வச்சதும் உடனே அவரு தூக்கி வீசப்பட்டாரு. சனி பகவான் அவருடைய தவற உணர்ந்து மகாவிஷ்ணுவின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாரு. அப்ப பெருமாள், என்னை நினைத்து வழிபடும் என் பக்தர்களுக்கு நீ துன்பம் கொடுக்க கூடாது அப்படிங்கிற நிபந்தனை வச்சு மன்னிச்சாரு. சனி பகவானும் உங்கள் உண்மையான பக்தர்களுக்கு இனி எந்த துன்பமும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு வாக்கு கொடுத்தாரு. பார்வதி தேவிய ஞான கௌரியா வழிபடுவதற்கு புரட்டாசி மாசம் உகந்ததா கருதப்படுது. புரட்டாசி வளர்ப்பிறை பிரதமை நாள்ல அம்பிகைய வழிபட்டா செல்வமும் ஞானமும் கிடைக்கும். துர்வாஷ்டமி, ஜேஷ்டா விரதம் மாதிரியான நாட்கள்ல விநாயகரை வழிபட வேண்டும். புரட்டாசி வளர்ப்பிறை அஷ்டமியில இருந்து பதினாறு நாட்கள் வரைக்கும் லட்சுமி தேவிக்கு பூஜை செஞ்சா வறுமை நீங்கி செல்வம் பெருகும். அனந்த சதுர்த்தசி விரதம் அனந்த பத்மநாபனை வேண்டி கடைபிடிக்கும் விரதம். இத பதினாலு வருஷம் முறையா செஞ்சா தீராத பாவங்களும் நீங்கி பேரருள் கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது.
மகாலய அமாவாசை முன்னோர்களுக்கு திருப்பிண்டம் கொடுத்து அவங்களோட ஆசிய பெரும் நாள். புரட்டாசி பௌர்ணமி பாகுலி தினம். சிவபெருமானோட அருள் காரணமா புரட்டாசி பௌர்ணமி நாளுக்கு அடுத்து வர்ற பாகுலி தினம் ரொம்பவே புண்ணியமானது. இந்த நாள்ல சிவனை வழிபடும் பக்தர்களுக்கு துன்பங்கள் அருகாதென நம்பப்படுது. இதனால புரட்டாசி மாசம் பெருமாளுக்கு மட்டும் உகந்த மாசம் இல்ல, விநாயகர், லட்சுமி, பார்வதி, சிவபெருமான் அப்படின்னு பல தெய்வங்களையும் வழிபட ரொம்பவே சிறந்த மாசமா கருதப்படுது.